ஹை குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் நான்கு, அறன் வலியுறுத்தல், குறள் எண் முப்பத்தி ஐந்து. அழுக்காறு அவா வெகுளி இன்னா சொல் நான்கும் இழுக்கா இயன்றது அறம். விளக்கம்: பிறர் மேன்மை கண்டு பொறாமை, புலன்கள் போகும் வழி செல்லும் ஆசை, இவை தடைபடும் போது வரும் கோபம், கோபத்தில் பிறக்கும் தீய சொல் எனும் இந்நான்கையும் விலக்கி தொடர்ந்து செயல்படுவது அறம். இப்போ இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. ஒரு துறவி தன்னோட மூத்த சீடர்களான அருள், அன்புன்னு ரெண்டு பேரையுமே தனியாக கூப்பிடுறாரு. எனக்கு வயசாயிட்டே போகுது, எனக்கு பின்னாடி இந்த மடத்துக்கு தலைமை தாங்கி நம்மளுடைய இந்த ஆன்மீக பணியை தொடர்ந்து செய்ய பொருத்தமான ஒரு நபரை நியமிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த மடத்தில் இருக்கிற துறவிகளில் நீங்கள் ரெண்டு பேரும் தான் மூத்தவங்க, அதனால தான் உங்ககிட்ட இதை முதல்ல சொல்கிறேன். எனக்கு பின்னாடி இந்த மடத்தின் தலைமை பதவியை நான் பரமானந்தாவுக்கு கொடுக்கலாம் நான் நினைக்கிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு துறவி கேட்குறாரு. ரெண்டு பேருமே பதில் சொல்லாமல் மௌனமாக இருக்காங்க. அன்னைக்கு இரவே துறவியை அன்பு தனியாக வந்து சந்திக்கிறாரு. சுவாமி, உங்ககிட்ட ஒரு விண்ணப்பம் செஞ்சுக்க தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல் அன்பு அப்படின்னு கேட்குறாரு. நீங்கள் என்னுடைய குரு, உங்கள் முடிவுக்கு நான் கட்டுப்பட்டவன் தான். இருந்தாலுமே உங்களுக்கு வாரிசாக வயசுலையும் அனுபவத்திலையும் மூத்தவனான என்னை நியமிக்காம எனக்கு பின்னாடி இந்த மடத்தில் சேர்ந்த பரமானந்தரை நியமிக்கிறது ஏன், அதை நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. அன்பு, வயசு அனுபவம் இதெல்லாம் பார்த்து பொறுப்பை கொடுக்கறதுக்கு இது என்ன அரசாங்க பதவியா? என் முடிவுக்கு கட்டுப்படுறதா சொல்லிட்டு இப்படி கேட்குறியே அப்படின்னு துறவி கேட்குறாரு. அப்படி இல்லை, என்கிட்ட என்ன குறை இருக்குன்னு தெரிஞ்சுக்கதான் அப்படின்னு கேட்குறாரு அன்பு. இப்போ பரமானந்தன் கிட்ட என்ன விசேஷ தகுதி இருக்குன்னு கேட்காம என்கிட்ட என்ன குறை இருக்குன்னு கேட்குற பத்தியா? இதுல இருந்தே தெரியுது நீ ஏன் உன்கிட்ட குறை இருக்குன்னு நம்புறங்கிறது. உன்கிட்ட இருக்கிற முதல் குறைய ஆசைதான். முதல் குறையா? அப்படின்னா என்கிட்ட நிறைய குறைகள் இருக்குதா அப்படின்னு அன்பு கேட்குறாரு. பாத்தியா, உன்கிட்ட பல குறைகள் இருக்கிறதா நீ ஏன் நம்புற? ரெண்டு குறைகள் இருந்தா கூட நம்ம முதல் குறை ரெண்டாவது குறைன்னு சொல்லலாம்ல. சரி, ஆசை அப்படிங்கிற இந்த குறை உன்கிட்ட இருக்கிறத நீ ஒத்துக்கிறியா அப்படின்னு துறவி கேட்குறாரு. நான் ஆசை உள்ளவன்கிறத எதை வச்சு சொல்றீங்க அப்படின்னு அன்பு கேட்குறாரு. இந்த மடத்தின் தலைவர் அப்படிங்கிற பதவி உனக்கு வேணும்னு நீ ஆசைங்கிறனால தானே என்கிட்ட வந்து கேட்குற அப்படின்னு துறவி சொல்றாரு.
சரி, வேறு என்னெல்லாம் என்கிட்ட குறைய பார்த்தீங்க சொல்லுங்க அப்படின்னு அன்பு கேட்குறாரு. உனக்கு இந்த பதவியின் மேலே ஆசை, அது உனக்கு கிடைக்காம பரந்தாமனுக்கு கிடைக்குது அப்படிங்கிறதுனால அவன் மேலே உனக்கு ஒரு பொறாமை, இதுவும் உங்கள் யூகம்தான் அப்படின்னு அன்பு சொல்கிறாரு. ஒருத்தருடைய பேச்சு, செயல்கள் இதெல்லாம் வச்சு அவங்க மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத எளிதாக கணிச்சிடலாம். நீயும் அருளும் கிட்டத்தட்ட ஒரே சமயத்தில் தான் இந்த மடத்துக்கு வந்து சேர்ந்தீங்க. அருளுக்கு ஏன் இந்த பதவியை கொடுக்கலன்னு நீ கேட்கல, ஏன் உனக்கு ஏன் இந்த பதவியை கொடுக்கலன்னு கூட நீ கேட்கல, பரந்தாமனுக்கு எப்படி நீங்கள் கொடுக்கலாம் தான் வந்து கேட்குற, அதனால தான் உனக்கு பொறாமைன்னு சொன்னேன் அப்படின்னு துறவி சொல்கிறாரு. அன்பு மௌனமாக இருந்தார். அன்பு, உன்னை குறை சொல்லணுங்கிறக்காக இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. இந்த குறைகள் உன்கிட்ட சமீபத்தில் தான் வந்து சேர்ந்துருக்கு. நான் என் வாரிசா யாரை நியமிக்க போறேன்னு சொல்றதுக்கு முன்னாடி உன் மனசுல இப்படி ஒரு ஆசை இல்லாமல் கூட இருந்திருக்கலாம். உன்கிட்ட இந்த ரெண்டு குறைகளுடன் தொடர்புடைய இன்னும் ரெண்டு குறைகள் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு குரு சொல்றாரு. அது என்ன குறைகள் குருவேன்னு அன்பு கேட்குறாரு. தான் விரும்பினது கிடைக்கல அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு கோபம் வரும். கோபத்தினால பிறருக்கு துன்பம் விளைவிக்கும் செயல்களை செய்வாங்க. ஆனா நீ அமைதியா இருக்கிறது உனக்கு கோபம் இல்லை அப்படிங்கிறத காட்டுது. நான் உன்கிட்ட குறைகள் இருக்கிறதா சொன்னப்ப நீ வருத்தம் தான் பட்டையை தவிர்த்து கோபப்படலை. நீ துறவு நிலையில நல்லா முதிர்ச்சி அடைஞ்சிருக்கங்கிறத இது காட்டுது. ஆசை வந்ததுன்னா அதிலிருந்து பொறாமை, கோபம், கோபத்தினால பிறர் மனசு புண்படும்படி பேசுறதுன்னு தொடர்ந்து போய்கிட்டே இருக்கும். அதனால நீ உன்னோட ஆசைகளை கைவிடணும். துறவியான உனக்கு பற்றற்று இருக்கிறது ஒன்றும் கடினமான விஷயம் கிடையாது அப்படின்னு துறவி சொல்றாரு. நீங்க சொல்றதை நான் ஒத்துக்கிறேன் குருவே, என் குறைய நானே உணர்றேன். பரந்தாமனுக்கு நீங்க இந்த தலைமை பதவியை கொடுக்க போறதுனால எனக்கு ஒரு வருத்தமுமே கிடையாது அப்படின்னு அன்பு சொல்றாரு. கொஞ்சம் இரு அன்பு, நீ இவ்வளவு சீக்கிரம் நான் சொன்னதை ஏற்று உன்னை மாற்றிக்கிட்டதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனால் நான் பரந்தாமனுக்கு தலைமை பொறுப்பை கொடுக்கவே போறது கிடையாது அப்படின்னு குரு சொல்றாரு. அப்ப அருளுக்கு கொடுக்க போறீங்களா? ரொம்ப தகுதியானவர் அவரு அப்படின்னு அன்பு சொல்றாரு. உன்னுடைய மன முதிர்ச்சியை நான் பாராட்டுறேன். பரந்தாமனுக்கு இந்த பதவி இல்லை அப்படின்னு சொன்னதுமே ஒருவேளை எனக்கு கிடைக்குமோ அப்படின்னு ஒரு கணம் கூட நீ நினைக்காம அருள் பேரை சொல்றியே அப்படின்னு குரு சொல்றாரு. இல்லை குருவே, நீங்க எனக்கு இந்த பதவியை கொடுத்தாலும் நான் அதை ஏத்துக்க போறதில்ல. ஆசையை அடக்கிறதுல நான் இன்னும் தீவிரமா முயற்சி செய்யணும் அப்படின்னு அன்பு சொல்றாரு. நீயும் அருளும் நல்ல சீடர்கள் தான். உங்க ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு தான் தலைமை பொறுப்பை கொடுக்கணும்னு நான் ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுட்டேன். பரந்தாமனுக்கு கொடுக்க போறதா சொன்னா நீங்க என்ன சொல்றீங்கன்னு பாக்கறதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன். அருள் இதை பத்தி எதுவுமே என்கிட்ட கேட்கவே இல்லை. என் முடிவை அமைதியா ஏத்துக்கிட்டான். அதனால அருளுக்கு தான் இந்த பதவியை கொடுக்க போறேன். கொஞ்ச காலம் கழிச்சு உன்னை நம்மளுடைய மடத்தின் இன்னொரு கிளைக்கு தலைவராக அனுப்பிச்சு வைக்கிறேன் அப்படின்னு குரு சொல்றாரு.
நன்றி குருவே, ஆனால் அருளுக்கு கீழே வேலை பார்க்குறதுல எனக்கு எந்த தயக்கமுமே கிடையாது. அது என்னை இன்னும் பக்குவப்படுத்தும் நான் நினைக்கிறேன். நான் அவருக்கு உதவியாக அவர் விரும்பும் வரைக்கும் இங்கேயே வேலை பார்க்குறேன் அப்படின்னு அன்பு சொல்கிறாரு. ஹாய் கொடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதை மூலமாக இந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். திருவள்ளுவர் இந்த குறளில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பொறாமை, ஆசை, கோபம், பிறர் மனம் புண்படும்படி பேசுதல்னு இந்த நான்குக்குமே இடம் கொடுக்காம நடந்துக்கிறது அறம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இனி வர்ற வாரங்களில் நம்ம அடுத்த குறளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.